வணக்கம் நண்பர்களே. அடுத்த சில நிமிடங்கள்ல இயேசு செய்த முதல் அற்புதத்தை பத்தி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அதாவது பல்வேறு பல்வேறு காரணங்களுக்காக இது நம்ப முடியாத அளவுக்கு முக்கியமானதா இருக்கு. யோவான் சுவிசேஷத்துல இயேசு செய்த குறிப்பிட்ட அற்புதங்களை அவரு குறிப்பாக பதிவு செய்ததாக யோவான் சொல்லி இருக்காரு. ஏனெனில் அவை அவர் தேவனுடைய குமாரன் என்பதை சுட்டிக்காட்டும் அடையாளங்களா இருக்கு. இது மூலமா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. அடுத்த சில நிமிஷங்களுக்கு என்னோட இணைஞ்சிருங்க. ஒன்றாக வார்த்தையை தியானிக்க போகிறோம். வணக்கம், நான் Bayless Conley. நான் நாற்பது வருடமா போதகராக இருக்கிறேன். ஆனா என்னோட வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தை சிலவற்றை நீங்க பார்த்திருந்தா நான் சுவிசேஷ ஊழியத்துல சேவை செஞ்சிருப்பேன்னு நீங்க யூகிச்சிருக்க கூட மாட்டீங்க. வளரும் போது நான் ஒரு சாதாரண தெற்கு கலிபோர்னியா குழந்தையா வளர்க்கப்பட்டேன். ஆனா ஒரு இளைஞனா என் வாழ்க்கை விரைவா போதைப் பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையாகி பதில்களை தேடிச்சு. பல மரண அனுபவங்களுக்கு அப்புறமா நான் இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய வாழ்க்கையை மாற்றும் வல்லமையை அனுபவிச்சேன். நான் தேடிக்கொண்டிருந்தது அவரைத்தான்னும் அவருடைய வார்த்தையில பதில்கள் இருக்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில நாம எல்லாரும் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒண்ணு மட்டும் நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலும் அவர்கிட்ட பதில் இருக்கிறது. நீங்க இங்க வந்திருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்ககிட்ட இப்ப வேதாகமம் இருந்தா அதை யோவான் இரண்டுக்கு திருப்புங்க. இன்னும் சில நிமிடங்கள்ல அதுல இருந்து நாம வாசிக்க போகிறோம். கடந்த வார இறுதியில யோவானின் சுவிசேஷத்திலிருந்து ஒரு செய்தி தொடரை நாம ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு வார இறுதியில ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு அதுல இருக்கும் ஒரு கதை, ஒரு ஒரு குறிப்பிட்ட படம் அல்லது அந்த குறிப்பிட்ட அதிகாரத்துல நடந்த அற்புதங்கள்ல ஒன்றை எடுத்து தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். அது நல்லாவே இருக்கும். கடந்த வார இறுதியில பாஸ்டர் ஹாரிசன் அதை நமக்கு ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. அவர் நிறைய விஷயத்த நமக்கு சொல்லி கொடுத்தாரு. கடந்த வார இறுதியை பற்றி நான் பேச வேண்டியதில்லைங்கிறதுல நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். என் கருத்துப்படி வசனங்களை விவரிச்சு சொன்னதுல அவரு சிறப்பாவே செயல்பட்டாரு. அது அது உண்மையிலே நல்லா இருந்தது. அவர் சொன்னது போல யோவான் இருபதாம் அதிகாரத்துலன்னு நான் நினைக்கிறேன். அவர் செய்த குறிப்பிட்ட அற்புதங்களை பதிவு செய்வதற்கான காரணத்தை பகிர்ந்துக்கிறாரு. அவர் அதை அடையாளங்கள்னு அழைக்கிறாரு. இயேசு சிலுவையில் அறையப்படும் வரை அவர் பூமியில ஊழியம் செய்த போது யோவான் ஏழு அற்புதங்கள் அல்லது அடையாளங்களை தேர்ந்தெடுக்கிறாரு. உயிர்த்தெழுதலுக்கு பிந்தைய ஒன்று எட்டாவது, அதாவது இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நிகழுது. இதுல நூற்று ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள் அடங்கும். அடையாளங்கள் பாடங்களை கற்பிக்கும் அற்புதங்களா இருக்கு. அது ஆச்சரியப்படுவதற்காக எழுதப்படல, மாறா அறிவுறுத்துறதுக்காக எழுதப்பட்டிருக்கு. அது இயேசுவை பற்றி நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறது. அவை அவருடைய மகிமையை நமக்கு காட்டுது.
கருத்துக்களை கற்பிக்குது. எனவே நாம கிறிஸ்துவின் முதல் அற்புதத்தை நாம பார்க்க போகிறோம். யோவான் அதை இரண்டாவது அதிகாரத்துல எழுதி வச்சிருக்காரு. உள்ள போறதுக்கு முன்னாடி நாம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, நாங்கள் எங்கள் இதயங்களை நிலை நிறுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும், அனைத்து கவலைகளையும், அனைத்து சத்தங்களையும் விட்டு விடுகிறோம். நாங்கள் அதை இப்போது வெளியே விட்டு விடுகிறோம். எங்களை எங்களை மகிமையால் மூடுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு சொல்லித்தாரும், அறிவுறுத்தும், எங்களுக்குள் இருக்கும் மற்ற எங்களில் நிலைத்திருக்கும் பரிசுத்த ஆவியானவருக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். அவர் எங்களை சத்தியத்தின் பாதையில் வழி நடத்துகிறார், எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதற்கு நன்றி ஆண்டவரே. சங்கீதக்காரனைப் போலவே உமது வேதத்திலிருந்து அற்புதமான விஷயங்களை எங்களுக்கு காண்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கேட்பவர்களாக மட்டுமல்லாமல் உமது வார்த்தையை நிறைவேற்றுபவர்களாகவும் இருப்பது எங்கள் நோக்கம். ஆக இயேசுவே, நீர் என்றென்றும் மகிமைப்படுவீராக. ஆமேன், ஆமேன். சரி, மறுபடியும் உங்களை வரவேற்கிறேன். நீங்க இங்க இருந்தாலோ இல்ல வீட்டில் இருந்தாலோ ஆன்லைன்ல பார்த்து கொண்டு இருந்தாலோ அல்லது நீங்க தற்போது எங்க இருந்தாலும் தேவன் உங்களிடம் பேச வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். பழைய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்ட கடைசி தீர்க்கதரிசி மல்கியா என்பவர், அதாவது மலாக்கியின் காலத்திலிருந்து யோவான் ஸ்நானகன் வந்து அவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கும் வர நானூறு ஆண்டுகள் பூமியில அமைதி நிலவிக்கிட்டு இருந்துச்சு. தேசத்துல ஒரு தீர்க்கதரிசியின் சத்தமும் கேட்காம இருந்த தருணம் அது. இது சுவாரஸ்யமா இருக்கு. வேத வாக்கியங்கள் படி யோவான் எந்த அற்புதங்களையும் செய்யவே இல்லை நண்பர்களே. அவர் நிச்சயமா வனாந்திரத்துல சத்தமிடுகிற ஒருவரின் குரலாக இருந்தார். ஆனால் அவர் அதிசயம் செய்பவர் அல்ல. உண்மையிலே வேதாகமத்துல கடைசியா பதிவு செய்யப்பட்ட அற்புதம் தானியேல் ஆறுல இருந்தது. இது சிங்கத்தின் குகையிலிருந்து தானியேல் பெற்ற இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு மீட்பு பற்றியது. தானியேல் ஆறுல உள்ள கடைசி அற்புதத்திலிருந்து கிறிஸ்துவின் முதல் அற்புதம் வர நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆனது. ஆமா, நானூற்றி ஐம்பது ஆண்டுகள். இது யோவான் இரண்டுல விவரிக்கப்பட்டிருக்கு. மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஆமா நண்பர்களே, இது யோவான் இரண்டுல விவரிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. யோவானின் சுவிசேஷம் இரண்டு ஒன்று முதல் நான்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்போது ஆங்கில வேதத்துல அது ஒரு விதமான கடுமையான வார்த்தையா தெரியுதுங்கிறத நம்ம படிக்கும்போது உணர முடியுது. இது உண்மையிலே அசலான மொழியில இல்லதான். உண்மையிலே ஸ்திரீ என்ற சொல் மிகவும் அன்பான வார்த்தையாக இருந்தது. இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டு இருக்கும் போது அவர் மரிக்க போகும் நேரத்துல அவர் யோவானை பார்த்தாரு. யோவான் மற்றும் அவரது தாய் மரியாள் அங்க இருந்தாங்க. அவர் யோவான் கிட்ட, என் தாயை கவனித்துக்கொள் என்கிறார். பின்னர் அவர் மரியாளை பார்த்து, ஸ்திரீயே, இதோ உன் மகன் என்று கூறினார்.
இது ரொம்பவும் மென்மையா தான் இருந்தது. அப்ப அவரு, என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை, என் மகிமையை வெளிப்படுத்தவும் அற்புதங்களை செய்ய தொடங்கவும் நேரம் இன்னும் வரவில்லை என்றார். வெளிப்படையா அவரது நேரம் வரப்போகிறதுன்னு மரியாளுக்கு சில உள்ளுணர்வு இருந்தது. அடுத்த முறை அவர் சொல்றத பாருங்க. அவர் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு பேசிய விதத்துல ஏதோ ஒன்று இருந்திருக்கணும். அது அவர் நடவடிக்கை எடுக்க தயாரா இருக்கிறதா சொல்லுச்சு நண்பர்களே. ஆமா, வசனங்கள் ஐந்து முதல் பதினொன்று அது என்ன சொல்லுதுன்னா, அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததை அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆக இது அவருடைய முதல் அடையாளமாக இருக்கு, அவருடைய முதல் அற்புதம். சரியா? இது ஏன் இயேசு செய்த முதல் அடையாளமாக இருந்தது? அதாவது யோவான் அதை ஏன் பதிவு செஞ்சாரு? ஏன்னா இந்த அடையாளம் மத மாற்றத்தை குறிக்கிறதா இருக்கு. இது மாற்றத்தை அடையாளப்படுத்துது நண்பர்களே. இந்த அடையாளம் மாற்றத்தை குறித்து கொண்டிருக்கிறது நண்பரே. ஒழுக்க மற்றும் ஆவிக்குரிய மாற்றம் என்பது மனிதனுக்கான தேவனின் திட்டத்தில் உள்ள ஒரு விஷயம் ஆகும். அதை மனதில் அதை மனதில் கொண்டு இந்த கதையிலிருந்து மனமாற்றம் மற்றும் ரட்சிப்பு பற்றி உங்க கூட நான் பேச விருப்பப்படுகிறேன். இந்த அடையாளம் சுட்டி காட்டுவதாக நான் நம்பும் சில உண்மைகளை பகிர்ந்து கொள்ள விருப்பப்படவும் செய்கிறேன். இப்போ முதல்ல அது சொல்லுது, விருந்தின் எஜமானருக்கு மாற்றத்தை பற்றி தெரியாது என்று, ஊழியர்களுக்கு மட்டுமே தெரியும் என்று கூறினார். மனமாற்றத்தை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே அது புரியும் நண்பர்களே. நான் ரட்சிக்கப்பட்டப்ப எனக்கு என்ன ஆச்சுன்னு என்னுடைய நண்பர்கள் பலருக்கு புரியவே இல்லை. பேலஸ் வேறு மாதிரி இருக்காரு, அந்த மாதிரி ஏதாவது சொல்றதை கேட்டிருக்கலாம். அவர் இனி உயர போறது கிடையாது, ஏதோ நடந்திருக்கு, அவர் இனி எங்க கூட போதைப் பொருள் பயன்படுத்த மாட்டாரு, அவர் நிதானமானவர், நீங்க இதை நம்ப போறதில்லை. ஆனா நான் அவரை ஒரு நாள் பூங்காவில் பார்த்தேன். அவர் பைபிளை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. நீ என்ன விளையாடுறியா, பேலஸ் அப்படியா பண்றாரு, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லைம்பாங்க. அவர் எல்லா நேரத்திலையும் இயேசுவை பற்றி பேசுகிறாரு, தேவாலயத்துக்கு போறாரு. என்ன எனக்கு எனக்கு நம்பிக்கையே இல்லைன்னாங்க. நானும் நம்பல, ஆனா அது உண்மைதான். அவங்களால புரிஞ்சுக்க முடியல. உங்கள சிலருக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டப்ப உங்க குடும்ப நபர்களும் நண்பர்களும் தலையை மட்டும் அசைச்சு அவங்களுக்கு என்ன நேர்ந்துச்சு அப்படிம்பாங்க. நண்பரே, நீங்க அதை வெளியில இருந்து புரிந்து கொள்ள முடியவே முடியாது. வெளியில இருந்து புரிஞ்சுக்க முடியாது. அதை புரிந்து கொள்ள நீங்க மீண்டும் பிறப்பதன் மூலம் உள்ளே செல்ல வேண்டும். விஷயங்கள் மாற்றப்பட்டுள்ளனங்கிறத நீங்க கவனிக்கணும்.
ஆனா பானைகள் அல்ல. இரண்டு கொரிந்தியர் நான்கு ஏழு அது என்ன சொல்லுதுன்னா, இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம் என்று நமக்கு அது சொல்கிறது. அதாவது மேலிருந்து பிறப்பது அல்லது மீண்டும் பிறப்பது பற்றி இயேசு நிக்கோதேமுவிடம் பேசிக் கொண்டிருந்த போது நிக்கோதேமுக்கு அது புரியவே இல்லை. அவர் இயல்பாகவே சிந்தித்துக் கொண்டிருந்தார். மேலும் ஆவியால் பிறப்பது ஆவி என்று இயேசு சொன்னார். மனித ஆவி என்பது பரிசுத்த ஆவியால் பிறப்பது ஆகும். இரண்டு கொரிந்தியர் அதுதான் சொல்லுது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் ஒரு புதிய சிருஷ்டியா இருக்கிறான். பழைய விஷயங்கள் ஒழிந்து விட்டன, எல்லாமே புதியதாகி விட்டன. சரி நண்பரே, அது உங்கள் ஆத்மாவில் இருக்கு. நீங்க தேவனின் சாயல்ல உருவாக்கப்பட்ட ஒரு ஆவி. நீங்க ஒரு பூமிக்குரிய உடல்ல வாழ்றீங்க. நீங்க ரட்சிக்கப்படும் போது உங்க ஆத்மா தான் மாறுது, உங்க உடல் மாறல. சரியா? உங்க உடல் மாறல. நண்பரே, உங்களுக்காக என்கிட்ட சில மோசமான செய்திகள் இருக்கு. ஆமா, நீங்க ரட்சிக்கப்பட்ட போது நீங்க குறும்புத்தனமாக இருந்தீங்கன்னா மீட்கப்பட்ட பிறகும் படபடப்பா இருப்பீங்க. அது மாறவே மாறாது. பானை மாறவே மாறாது, விஷயங்கள் தான் மாற்றப்படுது. நான் இப்போ பானைகள் நிறைந்த அறையை பார்க்கிறேன். ஆனா பானைகள்ல மது இருக்கு. கண்ணில் தெரிவதை விட உங்களுக்கு நிறைய இருக்கு. ஆமா, கண்ணில் தெரியறதை காட்டிலும் அதிகமாகவே இருக்கு. நண்பர்களே, நான் இந்த கோட் சூட்டை போட்டிருக்கேன். சரி, எழுந்துரு பேலஸ், உன்னதான் எழுந்துரு. எல்லாரும் சொல்றாங்க எழுந்துரு. அவருக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன? இல்ல, நான் சூட் அந்த சூட்டுக்குள்ள இருக்கிறதால சூட் அனிமேஷன் செய்யப்பட்டிருக்கு. நான் அதுல இருக்கிறதால சூட்டு நகருது. நண்பரே, இந்த உடல் என் மண் உடை மட்டுமே. நான் இந்த உடல்ல வாழ்றேன். ஆனா இந்த உடல் நான் கிடையாது, அது என் ஆலயம். நான் இந்த உலகத்துல இருக்கும்போது நான் வாழும் கூடாரம். நான் அதற்குள் இருக்கிறதால இது அனிமேஷன் மட்டும்தான். ஆவி இல்லாத உடல் செத்தது என்று வேதம் சொல்கிறது. அது உயிரற்றது. கண்ணுக்கு தெரிகிறதை விட எனக்கு நிறைய இருக்கு. கண்ணுக்கு தெரிகிறதை விட உங்களுக்கு நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே என் ஆவியில உயிர்த்தெழுதல் வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கிறேன். நான் ஏற்கனவே தேவனிடமிருந்து உள்ளான வாழ்க்கையை பெற்றிருக்கிறேன். நான் வெளிப்புறமாகவும் மாற்றப்படும் நாள் வருகிறது. நண்பர்களே, பானைகள் மாறும் நாள் கண்டிப்பாக வரும். ஆமா, பானைகள் மாறும் நாள் வரத்தான் போகிறது. நாம வசிக்கும் கூடாரம், நாம் வசிக்கும் கூடாரம். ரோமர் எட்டு அத உடலின் மீட்பு என்று சொல்கிறது. இதை பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று. அது என்ன சொல்லுதுன்னா, இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன நாளாக இருக்கும் சொல்லுங்க. ஆனா அந்த நாள் வர பரிசுத்த ஆவியின் முத்திரை நம்ம கிட்ட தான் இருக்கு. நமது உடல் கீழ்ப்படிய விரும்பலனாலும் அதை கட்டுப்படுத்தி அதை நமக்கு கீழ்ப்படுத்த வைக்கணும். ஆமா, அதை கட்டுப்படுத்தி அதை நமக்கு கீழ்ப்படுத்த வைக்கணும். அப்போஸ்தலன் பவுல் இதை ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழுல சொல்லியிருக்காரு, என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று. நான் யாரை பத்தி பேசுறேன்? உள்ள இருக்க ஆவி மனிதன் தான். நான் என் உடலை ஒழுங்குபடுத்துறேன், நான் இந்த உடல்ல வாழ்றேன். அவர் சொல்றாரு, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனை போகாத படிக்க என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். நண்பர்களே, இப்ப நீங்க உள்ள காப்பாற்றப்பட்டிருக்கீங்க. நெடுங்காலமா நான் துன்மார்க்கத்துல பறந்து விரிந்த ஒரு உடல்ல வாழ்ந்து வருகிறேன். எனக்கு உள்ள ஒரு புதிய டிரைவர் இருக்காரு. ஆனா உடல் வந்து இணங்க விரும்பல. கிங் ஜேம்ஸ் பதிப்பு என்ன சொல்லுதுன்னா, என் சரீரத்தை ஒடுக்குகிறேன் அல்லது என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். நான் இளமையா இருந்தப்ப நான் ஒரு பொது நீச்சல் குளத்திற்கு போவேன், அல்லது ஒரு குளம் வைத்திருக்கும் அந்த நபரின் வீட்டிற்கு போவோம். அவங்க சின்ன ஸ்டைரோஃபோம் துடுப்பு பலகைகளை வச்சிருந்தாங்க. அது சுமார் இவ்வளவு பெருசு, சரியா, இந்த அளவுக்கு. நாங்க அதை பிடிச்சு கீழே தள்ளி பின்னர் அதன் மீது நிற்போம். விஷயம் என்னன்னா, யார் அதுல நீண்ட நேரம் நிக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறுறாங்கன்னு அர்த்தப்படும் நண்பர்களே. அது உங்கள் மாம்சம், உங்கள் உடல் போன்றது. அது எப்போதும் வெளியேற விரும்புது. இது போகக்கூடாத இடத்திற்கு போக விரும்புது. பார்க்கக்கூடாத ஒன்றை பார்க்கவும் சொல்லக்கூடாத ஒன்றை சொல்லவும் விரும்புது. ஆனா நம்ம நம்ம உடலை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலையும் தேவனுடைய வார்த்தையின் வல்லமையினாலையும் நான் என் சரீரத்தை கீழ்ப்படுத்தி அதை கட்டுப்படுத்த முடியும் நண்பர்களே. எவ்வளவு காலம் நான் அதை செய்கிறேனோ அவ்வளவு சிறப்பா நான் அதை நான் அதை செய்கிறேன்னு அர்த்தம். உண்மையிலே இது சுவாரஸ்யமானது, ரொம்ப சுவாரஸ்யமானது. நான் என் உடலை ஒழுங்குபடுத்துகிறேன்னு பவுல் சொன்னபோது ஒழுக்கம் என்று மொழிபெயர்க்கப்பட்ட கிரேக்க வார்த்தையின் பொருள் கண்ணை அடித்து அதை அடிமையாக்குகிறேன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்க அந்த வார்த்தையின் அர்த்தம் இதுதான், கண்ணை அடித்து அதை அடிமையாக்குகிறேன். ஒரு மொழிபெயர்ப்புல நான் என் உடல்ல கருப்பு மற்றும் நீலத்தை அடித்தேன் என்று கூறியது. அவர் அதை பற்றி உண்மையிலே பேசல. இது ஒரு உருவகம் தான். வேறு வார்த்தைகள்ல சொல்லணும்னா ஒரு சண்டை நடக்க போகுது. உங்களுக்கு எத்தனை பேர் அதை கண்டுபிடிச்சிங்க? எத்தனை பேர் சொல்லுங்க? ஆமா ஆமா, உங்க மாம்ச விஷயங்களை செய்ய விரும்புது. ஆனா ஒரு யுத்தம் இருக்கு. உள்ளே இருக்கும் மனிதன், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை புசித்து அந்த உள்ளான மனிதனை பலப்படுத்தி பரிசுத்த ஆவியை நம்பினா நீங்க சண்டையில வெற்றி பெறலாம். கிறிஸ்து திரும்பி வரும் வரை நீங்கள் உங்கள் உடலை ஒழுங்குபடுத்தணும். நான் உள்ளுக்குள் மாறிவிட்டேன் என்ற எண்ணமோ, மேலும் நான் தேவனுடைய வார்த்தை எவ்வளவு அதிகமா புசிக்கிறேனோ அவ்வளவு அதிகமா நான் அவருடைய ஆவியை சார்ந்திருக்கிறேன்னு அர்த்தப்படுது நண்பர்களே. என்னுடைய வாழ்க்கை முறை, என் செயல்கள், என் உள்ளான தியானங்கள், என் வார்த்தைகள் மேலும் மேலும் கிறிஸ்துவாக மாறும். நான் கர்த்தருடைய வழியில் தொடரும் போது அவ்வாறு நடக்கும் நண்பர்களே. இப்ப அந்த பானைகள், அதாவது அந்த பானைகள், அந்த கற்சாடிகள் யூதர்களின் சுத்திகரிப்புக்காக இருந்தன என்று சொல்லப்பட்டிருக்கு. அது சடங்கு நோக்கங்களுக்காகவும் சடங்கு செய்யவும் இருந்துச்சு. அவர்கள் முழங்கைகள் வரை கைகளை கழுவுவாங்க, அதில் பாத்திரங்களை சுத்தம் செய்வார்கள். இது சடங்கு மற்றும் மத பாரம்பரியத்தை அடையாளப்படுத்துது. நண்பரே, சடங்குகள் வேலையை செய்யாது என்று நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மத பாரம்பரியம் வேலை செய்யாது. சடங்குகளை பின்பற்றுவதன் மூலமும் அவர்களின் மத விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமும் தங்களை எப்படியாவது காப்பாற்றலாம் அல்லது பரலோகத்தின் கதவுகளை திறக்கலாம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன் நண்பரே, அது நடக்காது. கண்டிப்பா அது நடக்கவே நடக்காதுங்கிறது தான் உண்மை. ஆமா, அது நடக்காது. நீங்க மாற்றப்படணும். பானையின் பயன்பாடுகள் மாற்றப்படணும். சடங்கு உங்களை காப்பாற்றாது. கண்டிப்பா உங்களை காப்பாற்றவே காப்பாற்றாது. டாம் ஷால்ட் உலகம் முழுவதிலும் உள்ள எனது அன்பான நண்பர்கள்ல ஒருத்தர். அவருடன் நான் பேசிக் கொண்டிருந்தேன். இதை பகிர அவர்கிட்ட அனுமதி கேட்டேன். சிலருக்கு டாம் பதினாறு ஆண்டுகளா போதகர் பதவியில இருந்தாருங்கிறது தெரிஞ்சிருக்கலாம், இல்ல தெரியாமலும் இருக்கலாம். நான்கு ஆண்டுகள் இறையியல் படிப்பு. அங்கு அவர்கள் வேதத்தை தவிர மற்ற அனைத்தையும் படித்தார்கள். அவர்கள் மத மரபுகள் மற்றும் சடங்குகள்ல மூழ்கி இருந்தாங்க. அவர் அந்த விஷயங்களை மிகவும் மென்மையாகவும் தேவனிடம் மிகவும் மென்மையாகவும் இருந்தாரு. அவர் தேவனை நேசிச்சாரு. ஆமா, அவர் தேவனை நேசிச்சாரு. ஆனா சடங்குகள் மற்றும் சாஸ்திரங்களை மட்டுமே கடைபிடிச்சார். எளிமையான சுவிசேஷத்தை அவர் கேட்கவே இல்லை. அவர் தேவனுடைய வார்த்தையை கேட்டதே கிடையாது. அவர் திருமணம் செய்து கொள்ள விரும்பியதால் பாதிரியார் பதவியை விட்டு வெளியேறினார். அவரது மனைவி த்ரிஷும் சுவிசேஷ செய்தியை கேட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே உள்ள இருந்தாங்க. அதாவது வாழ்க்கையில காணாம போன ஒரு விஷயம் இதுதான். அவருக்கு மரபுகள் இருந்துச்சு. அவர் மெழுகுவர்த்திகளை ஏற்றி தூபத்தை எரித்து லத்தீன் மொழியில பிரார்த்தனைகளை வாசிக்கணும். அவர் அதை எல்லாத்தையும் செஞ்சார். ஆனா அவர் காப்பாற்றப்படல. இது அப்போஸ்தலர் பத்துல உள்ள கொர்னேலியோ போன்றது. கொர்னேலியோ ஒரு பக்தியுள்ள மனிதர்னு வேதம் சொல்லுது. அதாவது தேவன் மீது உண்மையான பயமும் தேவன் மீது உண்மையான பயபக்தியும் கொண்டிருந்தாரு. அவர் மட்டும் இல்லாம தன்னோட முழு குடும்பத்துக்கும் அந்த பயபக்தியை பற்றி கற்றுக் கொடுத்திருக்காருன்னு வேதம் சொல்லுது. அவர் அதை விட அதிகமாவே செஞ்சிருக்காரு. யோப்பால பேதுருவை கண்டுபிடிக்க அவர் மக்களையும் வீரர்களையும் அனுப்பியப்ப அவர் ஒரு பக்தியுள்ள போர் சேவகனா அனுப்புனாரு. எனவே அவருடைய தலைமையின் கீழ் இருந்த ராணுவ வீரர்கள் கூட மற்றவர்களை தேவனிடம் திரும்ப திறமையை பெற்றிருந்தாங்க. அந்த மனிதன் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறான். அவன் தொடர்ந்து ஜெபிப்பவனாக இருந்தான் என்று அது சொல்கிறது. அவர் ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து அவர் கொடுத்தது மற்றும் அவரது பிரார்த்தனைகள் தேவனுக்கு முன்பாக ஒரு நினைவாக வந்தன. நண்பர்களே, ஒரு தேவதூதன் கொர்னேலியோவிடம் தோன்றி, நீ சீமோன் பேதுருவை வரவழைக்கணும் அப்படின்னாங்க. அவர் யோப்பால இருக்கிறாரு. ஆமா, அவர் யோப்பால இருக்கிறாரு. அங்குதான் அவர் தங்கி இருக்காரு. நீங்க என்ன செய்யணுங்கிறத அவர் உங்களுக்கு சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் கட்டாயம் செய்யணும்னு சொல்லுங்க. எனவே பேதுரு வந்து அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. அவர்கள் இயேசுவை நம்புறாங்க, பரிசுத்த ஆவியால நிரப்பப்படுறாங்க. அடுத்த அத்தியாயம் அப்போஸ்தலர் பதினொன்றுல பேதுரு ஜெருசலேம்ல இருந்த யூத விசுவாசிகள் எல்லாருக்கும் என்ன நடந்ததுன்னு சொல்றாரு. மேலும் அவர் வீட்டிற்கு வந்தபோது கொர்னேலியு தன்னிடம் சொன்னதை அவர் விளக்கிச் சொல்கிறார். ஒரு தேவதூதன் தன்னிடம் வந்ததை விளக்கி, யோப்பாவுக்கு பேதுரு என்ற பெயருடைய ஒருவரை அனுப்புங்கள், அவர் உன்னையும் உன் வீட்டாரையும் ரட்சிக்கும் வார்த்தைகளை உனக்கு சொல்லுவார் என்று சொன்னதை அவர் விளக்கினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கொர்னேலியஸ் பக்தி உள்ளவர், தேவனுக்கு பயந்தவர். அவர் பிரார்த்தனை செஞ்சாரு, அவர் கொடுத்தாரு. ஆனா அவர் காப்பாற்றப்படல. பிரசங்கத்தின் பிரசங்கத்தின் முட்டாள்தனத்தின் மூலம் தேவன் விசுவாசியை காப்பாற்ற முடிவு செஞ்சாரு. சுவிசேஷத்தை கேட்பதன் மூலமும் உயிர்த்தெழுந்த மீட்பர் மீது உங்கள் நம்பிக்கையை வைப்பதன் மூலமும் தான். இது சடங்கு மூலம் கிடையாது. இது நமது நல்ல செயல்களால் அல்ல. அந்த நல்ல செயல்கள் எவ்வளவு பெரிதாக இருக்கலாம் அல்லது உன்னதமானது. நண்பரே, மத சடங்கு மட்டும் போதாது. நீங்க மறுபடி பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது என்று இயேசு கூறியிருக்கிறார். நண்பர்களே, கண்டிப்பா காண முடியாதுதான். ஆமா, நானும் என் மனைவியின் தோழி ஒருத்தங்களும் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தோம். அவங்க வசித்த நகரத்துல ஒரு பெரிய பிரதானமான மத தேவாலயம் இருக்குன்னு அதை பத்தி பேசினோம். அவங்க போதகரை போய் சந்திச்சிருக்காங்க. அவங்க எந்த தேவாலயத்திற்கு போனாங்கிறத கண்டுபிடிக்கும் வர அவர் உண்மையிலே இரக்கம் உள்ளவராகவும் மிகவும் கனிவானவராகவும் இருந்தாருன்னு அவங்க சொன்னாங்க. நண்பர்களே, அவர் சொன்னாரா, ஓ, நீங்கள் ஞானஸ்தானம் பெற்ற தேவாலயத்திற்கு செல்கிறீர்களா? அது ஒரு குப்பை கூட்டம், மீண்டும் பிறக்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு இருக்காரு. என் மனைவியோட தோழி ஒரு வேதாகம கல்லூரி பட்டதாரி நண்பர்களே. மத பாரம்பரியம் மற்றும் சடங்குகள்ல மூழ்கி இருந்தாங்க. ஆனா காப்பாற்றப்படல. குருடர்கள் பார்வையற்றவர்களை வழி நடத்தும் நிகழ்வு இது. அது நிகழும்போது அவர்கள் இருவரும் பள்ளத்தில் விழக்கூடும்னு இயேசு சொன்னாரு. ஒரு நபரின் இதயம் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நான் சடங்கிற்கு எதிரானவன் கிடையாது நண்பர்களே. நான் பாரம்பரியத்திற்கு எதிரானவன் அல்ல. ஏனென்றால் அது சில விஷயங்களை சுட்டி காட்டுதுன்னு நாங்க உணர்றோம். எனவே நான் அதுக்கு எதிரானவன் இல்லை. ஆனா நண்பரே, அது உங்களுக்கு பரலோகத்தின் கதவுகளை திறக்காது. அது உங்களை தேவனின் குடும்பத்துல சேர்க்காது. உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் இருக்க இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்கணும். ஆமா நண்பர்களே, இப்ப வசனம் ஏழுல தண்ணீர் பாத்திரங்களில் தண்ணீரை நிரப்புங்கள்னு இயேசு சொன்னார். அதை அவர்கள் விளிம்பு வரை நிரப்பினர். நான் அதை விரும்புறேன். பாதியாக அவற்றை நிரப்பல. அவர்கள் அவற்றை விளிம்பு வர நிரப்பினாங்க. அவர்கள் வைராக்கியத்தோட கீழ்ப்படிந்தாங்க. அப்படித்தான் இருக்கணும். அதாவது கிறிஸ்துவின் சரீரத்தில் மிகவும் அரைகுறை செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். நம்ம எதை செஞ்சாலும் அதை முழுவதுமா நாம செய்யணும், நிரப்பணும். அது நம்பிக்கையாக இருந்தா அதை முழு மனதோட நாம செய்யணும். அது பிரசங்கம்னா நாம சீசன் மற்றும் வெளியே பிரசங்கிக்கணும். நாம சொல்லும் விஷயங்களை நாம நம்பாதது போல அரை மனசோட செய்யாதீங்க. அது படிப்பதாக இருந்தா வேத வசனங்களை உள்ளே வெளியே திருப்புங்க, அவற்றை தியானிங்க, அவைகளை நினைச்சு பாருங்க. அதாவது படிப்பின் பாத்திரத்தை விளிம்பு வர நிரப்புங்க. அது பிரார்த்தனைனா வலுவாக பிரார்த்தனை செய்யுங்க. அது கொடுப்பது என்றால் அதை தாராளமா செய்யுங்க. அதை விளிம்பு வர நீங்க நிரப்புங்க நண்பர்களே. ஆமா, விளிம்பு வரைக்கும். பிரசங்கி ஒன்பது பத்துல வேதம் சொல்லுது, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோட செய். கொலோசெயர் மூன்று இருபத்தி மூன்று சொல்லுது, நீங்கள் எதை செய்தாலும் அதை உங்கள் முழு இருதயத்தோடும் செய்யுங்கள். முழு இருதயத்தோடும் செய்யுங்கள்.
யோவான் இரண்டு பத்து கதையின் ஒரு சுவாரஸ்யமான பகுதி. அவர்கள் இந்த திராட்சை ரசத்தை விருந்தினுடைய எஜமான் கிட்ட கொண்டு வந்து அவர் அதை ருசிச்சப்ப அவர் மணமகனை கூப்பிடுறாரு. அவர் சொல்றாரு, ஒவ்வொரு ஒவ்வொருவரும் திராட்சை ரசத்தை முதல்ல கொடுப்பாங்க. மக்கள் நிறைய குடிச்சதுக்கு அப்புறம் அது சுவை குறைந்த மதுவை அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. நீங்க விஷயங்களை தலைகீழா மாற்றினீங்க. நீங்க இதுவரை சிறந்த மதுவை சேமிச்சிருக்கிறீங்க. இயேசு தயாரித்த திராட்சை ரசத்தை நீங்க சுவைத்திருக்க மாட்டீங்களா? கண்டிப்பா நான் செய்வேன். கவனிங்க, நாம ரட்சிக்கப்படாத நாட்களை விட கிறிஸ்துவ வாழ்க்கை சிறந்தது. நான் ரட்சிக்கப்படாத போது இருந்த சிறந்ததை இப்போது இருக்கும் வாழ்க்கையோட ஒப்பிடவே முடியாது நண்பர்களே. என் பழைய வாழ்க்கை எல்லா வகையிலும் தாழ்வா தான் இருந்துச்சு. நான் எந்த வகையிலையும் அதற்கு திரும்பி செல்லவே மாட்டேன். ஆமா, எந்த விலையிலையும். ஒண்ணு கவனிச்சிங்களா? இயேசு திராட்சை ரசத்திற்கு கட்டணம் வசூலிக்கவே இல்லைங்கிறத. அது இலவசமா வந்தது. நீங்க ரட்சிப்பை வாங்க முடியாது, நீங்க ரட்சிப்பை அடைய முடியாது. ரட்சிப்புக்கான வழி இங்க இருக்கு. இது விசுவாசத்தின் மூலம் கிருபையால் வருகிறது. கிறிஸ்து நிறைவேற்றியதன் காரணமா கிருபைங்கிறது தேவனின் கரம் நீட்டி இந்த தகுதியற்ற பரிசை தருது நண்பர்களே. நம்பிக்கை என்பது பூஜ்ஜியத்தையும் சேர்த்து அடையும் கை. அதில் எனது நல்ல படைப்புகளையோ அல்லது எனது தனிப்பட்ட தகுதியையோ சேர்க்கவே முடியாது. இதில் எதையும் சேர்க்க முடியாது. இது கண்டிப்பா விசுவாசத்தால் பெறப்பட்ட தேவ கிருபையின் பரிசு. இந்த மாற்றத்தின் அற்புதம் தேவனின் வார்த்தையாலும் அவருடைய அடியார்களின் செயலாலும் நிறைவேறியது. ஆண்களும் பெண்களும் கிறிஸ்துவில் புதிய வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க நண்பர்களே. மற்றும் நான் முன்பே சொன்னது போல பிரசங்கத்தின் முட்டாள்தனத்தின் மூலம் ரட்சிக்கப்படுறாங்க நண்பர்களே. இங்க வேதம் என்ன சொல்லுதுன்னா, ரோமர் பத்து பதினான்கு, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியுமா, கடவுளுடைய வார்த்தையின் அழியாத விதை மூலம் நாம மீண்டும் பிறந்தோன்னு பேதுரு சொல்லியிருக்காரு. ஆனா யாராவது அந்த வார்த்தையின் விதையை விதைக்கணும் கண்டிப்பா. எனக்கு அது ஒரு பூங்கால இருந்த பன்னிரண்டு வயது சிறுவன் செஞ்சான். போதைப் பொருளின் அளவில்லா பயன்பாட்டால முந்தைய நாள் இரவு எனக்கு மரணத்தோட மிகவும் நெருக்கமான தூரிகை இருந்ததுன்னு சொல்லணும். எப்படியோ அந்த இரவை நான் கழிச்சேன். மறுநாள் நான் ஒரு பூங்கால உட்கார்ந்துகிட்டு இருந்த ஒரு பன்னிரெண்டு வயது சிறுவன் என்கிட்ட வந்து இயேசுவை பற்றி பேச ஆரம்பிச்சான். இதுவரை யாரும் அப்படி செஞ்சதே இல்லை. நான் இதற்கு முன் சுவிசேஷத்தை கேட்டதில்லை. அந்த நபர் என் உலகத்தை ஒழுக்குனாரு. பின்னர் அவரது செல்வாக்கு மற்றும் அவரது சிறிய குடும்பத்தின் செல்வாக்கு மூலம் நான் சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு தெருப்பணியை முடிச்ச நண்பர்களே. அங்க நான் கிறிஸ்துவுக்கு என் வாழ்க்கையை நான் கொடுத்தேன். ஆமா, என் வாழ்க்கையை கொடுத்ததுக்கு அப்புறம் நான் மறுபடியும் நான் மீண்டும் பிறந்தேன். ஆமா நண்பர்களே, இப்ப கவனிங்க, அது எனக்கு நீண்ட காலத்திற்கு முன்பு நடந்த ஒரு விஷயம். இன்னைக்கு இயேசு எப்போதும் இருந்ததை போலவே எனக்கு உண்மையானவர் என்பதை நான் நேர்மையா உங்களுக்கு சொல்ல முடியும். அவர் பல ஆண்டுகளா எனக்கு உண்மையா இருந்தாரு. நான் அவரை ரொம்ப நேசிக்கிறேன். அவர் எனக்கு மிகவும் நல்லவராக இருக்கார். நான் என் சிந்தையில இந்த உண்மையை வைக்க முடிஞ்சா நான் அதை செய்வேன். நான் இயேசுவை அறிந்திருக்கிறத போல நீங்க இயேசுவை அறிந்திருக்கணும்னு நான் விரும்புறேன். இது விதிமுறைகள், விதிகள் அல்லது புத்திசாலித்தனமான மத சடங்குகளை பற்றியது கிடையாது நண்பர்களே. ஆனா அது நமது படைத்தவருடன் நடந்து செல்வது மற்றும் பேசுவதை பற்றியதான ஒரு முக்கியமான விஷயம். நீங்க அவரை அறியணும்னு தேவன் விரும்புறாரு. அவர் தம் குமாரன் இயேசுவை உங்களுக்காக அனுப்பினாரு. அவர் உங்களுக்காக சிலுவையில மரித்தாரு. நீங்க அவரோட ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்காகவே அவர் உங்களுக்காக மரித்தோரிலிருந்து உயிர் தெழவும் செஞ்சாரு. நீங்க அவரது பெயரை ஒருபோதும் அழைக்கலன்னா இன்னைக்கு இப்ப அதை செய்யுங்க. அவரு உங்களுக்காக காத்திருக்கிறாரு, உங்களை நேசிக்கிறாரு.
அடுத்த வாரம் பேலஸ் கான்லியின் பதில்களில்.
நண்பர்களே, தேவன் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகும்போது அவர் முதல்ல ஒரு கட்டளையை கொடுக்கிறாரு. நாம் அதுக்கு கீழ்ப்படிந்தா அற்புதங்கள் தொடரும். கீழ்ப்படிதல் நமது பங்கு. அவர் என்ன சொல்றாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பின்னர் அதை செய்யுங்க. அதிசயத்தை செய்வது அவரது பங்கு. தேவன் உங்களை கேலி செய்கிறார் அல்லது உங்களோட விளையாடுகிறார் என்று தோன்றினால் அப்படி கிடையாது நண்பர்களே. பலமுறை தேவன் அற்புதத்தை செய்வதற்கு முன்பு நல்ல விஷயங்களை செய்யும்படி உங்ககிட்ட கண்டிப்பா கேட்பாரு. தண்ணீர் பானைகள்ல தண்ணீரை நிரப்பும்படி அவர் உங்ககிட்ட சொல்லுகிறார். பின்னர் அவர் அவற்றை திராட்சை ரசமா மாற்றுகிறார். நீங்க வலைகளை போடணும்னு அவர் விரும்புறாரு. அவற்றை மீன்களால நிரப்புவாரு. நீங்கள் நகரத்தை பலமுறை சுற்றி சென்று ஜெபிக்கணும். கீழ்ப்படிய வேண்டியது நமது பங்கு. அதிசயத்தை கொண்டு வருவதே அவரது பங்கு. நம்முடைய முதல் சிறிய கட்டிடம் ஐந்து மாதங்கள்ல கட்டி முடிக்கப்பட்டுச்சு. அது கடை விற்பனை இடமாக இருந்தது. பின்னர் நாங்க உண்மையிலேயே இங்கிருந்து தெருவின் கடைசியில ஒரு வணிக அலுவலக கட்டிடத்தை குத்தகைக்கு எடுத்தோம். நீங்க உட்கார்ந்திருக்க இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கல் எறியும் தூரம். பெரியவர்கள், குழந்தைகள் மற்றும் அவர்களின் குட்டி குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் அனைவரையும் இரண்டு முறை சேர்த்தா நாங்க அந்த சிறிய கட்டடத்தை குத்தகைக்கு எடுத்தப்ப எங்க கிட்ட அறுபத்தைந்து நபர்கள் இருந்தாங்க. அதாவது நாற்பது, ஒருவேளை நாற்பத்தைந்து பெரியவர்கள், ஒருவேளை அப்படி இருக்கலாம். இந்த இடத்த நாங்க வாடகைக்கு எடுத்து நூற்று அறுபது நாற்காலிகளை நாங்க வாங்கினோம் நண்பர்களே. அதை பற்றி சிறிது கூச்சல் எழுந்துச்சு. இது ஒரு தேவையற்ற செலவுன்னு. உண்மையில தேவாலயத்துல மிகவும் நம்பகமான தம்பதிகள்ல ஒருவர் பின்னர் என்கிட்ட வந்து, பாஸ்டர், நீங்க பைத்தியம்னு நாங்க நினைச்சோம், நமக்கு தேவையானதை விட மூன்று மடங்கு நாற்காலிகளை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னாங்க. நீங்க உங்க மனசை இழந்துட்டீங்கன்னு நாங்க நினைக்கிறோம் நாங்க. ஆனா என்னன்னு தெரியுமா? அதாவது தேவன் நாற்காலிகளை நிரப்புனாரு. தேவன் நாற்காலிகளை நிரப்புனாரு. நாங்க மற்றொரு ஆராதனையை நடத்த வேண்டிய நேரம் வந்துச்சு. நாங்க மாலை ஆராதனையை நடத்தினோம். அது நிரம்பி வழிஞ்சது. கதவுகளை திறக்க வேண்டியிருந்தது. நாற்காலிகள் எல்லாத்தையும் வெளியில வைப்போம். அது முழுமைக்காச்சு. மழை வெயில் தாக்கத்தால அவதிப்படக்கூடாதுன்னு நாங்க குடைகளை வாங்க வேண்டியிருந்தது. நாங்க வெளியில பேச்சாளர்களை நிப்பாட்டுவோம். ஹால்வேக்கள் அனைத்துலையும் நாற்காலிகளை வைப்போம். உண்மையிலே நீங்க சேவையின் போது ரெஸ்ட் ரூம் செல்ல வேண்டியிருந்தா கதவுக்கு வெளியில சேர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம போகிற மாதிரி எல்லாத்தையும் கச்சிதமா வரிசைப்படுத்த வேண்டியிருந்தது.
நீங்க ஏன் அவ்வளோ சேர்ஸை வாங்குனீங்கன்னு யாரோ கேட்டதுக்கு, நான் என் தண்ணீர் பானைகளை மட்டுமே நிரப்பிக்கிட்டு இருந்தேன். தேவன் தனது பங்கை செய்து இருக்கைகளை நிரப்பிக் கொண்டிருந்தார் நண்பர்களே.
Bayless கான்லியின் பதில்கள் நிகழ்ச்சியை பார்த்ததற்காக நன்றி.